செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் அமைந்துள்ள ஜனகவள்ளி தாயார் சமேத ஏரிக்காத்த ராமர் கோவில் தம்பதி ஒற்றுமைக்கு அருள்பாலித்து வருகிறது. வாருங்கள், பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த கோவிலின் சிறப்பு தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். ராவண சம்ஹாரத்துக்கு பின்னர் சீதாதேவியுடன் அயோத்திக்கு திரும்பிய ராமபிரான் விபண்டக மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று வகுளாரண்ய கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய மதுராந்தகத்தில் தங்கியிருந்து அவரது விருந்தோம்பலை ஏற்றுக்கொண்டார். இந்த புராண பின்னணியின் அடிப்படையில் உருவானதுதான் மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமர் கோவில். கருவறையில் நின்ற நிலையில் எட்டு அடி உயரத்தில் கிழக்கு நோக்கி சீதா பிராட்டியின் கரத்தை பிடித்தபடி லட்சுமணனுடன் அருள்பாலித்து வருகிறார் ராமபிரான். விபண்டக மகரிஷியும் கருவறையிலேயே உள்ளார். தம்பதிகள் ஒற்றுமையுடன் வாழ ஏரிக்காத்த ராமர் அருள்பாலித்து வருகிறார். இதனால் ஏராளமான புதுமண தம்பதிகள் இங்கு வழிபட்டு வருகின்றனர். கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றுவதற்கு முன்பாக கம்பர் ராமபிரானின் தலங்களுக்கு யாத்திரை சென்றபோது இங்கு வந்துள்ளார். அந்த சமயத்தில் சிங்கம் உருமிய சத்தத்தை கேட்ட கம்பர் அந்த இடத்தை பார்த்தபோது லட்சுமியுடன் நரசிம்மர் காட்சி தந்தார். அதன் அடிப்படையில் பிற்காலத்தில் சிங்க முகமின்றி மனித முகத்துடன் சாந்த நரசிம்மர் சிலை வடிக்கப்பட்டது. உற்சவரான இவரை பிரகலாத வரதன் என்கின்றனர். சுவாதி நட்சத்திர நாளில் இவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. மிக தொன்மையான இந்த கோவிலுக்கு ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வரையிலான பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் செங்கல்பட்டு கலெக்டராக இருந்த சர் லியோனல் பிளேஸ் நிர்வாகத்தின் போது பெயர் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மதுராந்தகம் பகுதியில் பெருமழை ஏற்பட்டு மிகப்பெரிய வெள்ளம் சூழ்ந்தபோது அங்கிருந்த ஏரி உடைந்துவிடும் சூழ்நிலை ஏற்பட்டது. ஏரி உடையாமல் காக்கும்படி கலெக்டரிடம் பொதுமக்கள் வேண்டினர். கலெக்டரோ ராமபிரான் காக்க மாட்டாரா என்று கேலியாக கேட்டார். அவர்களோ நிச்சயம் ராமபிரான் ஏரி உடையாமல் பாதுகாப்பார் என்று கூறினர். வெள்ளம் வந்த நேரத்தில் ஏரியை பார்வையிட சென்றபோது கரை மீது உயரமான இரண்டு இளைஞர்கள் ஒளி வீசும் முகத்துடன் வில் மற்றும் அம்பு ஏந்தியபடி அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருப்பதை பார்த்த கலெக்டர் மெய் சிலிர்த்தார். வெள்ளத்தால் ஏரியும் உடையாமல் பாதுகாப்பாக இருந்தது. அடுத்த கணமே அந்த இளைஞர்கள் மறைந்து விட்டனர். உடனே மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தார் அந்த கலெக்டர். அன்று முதல் ராமபிரானின் பக்தரானார். ஜனகவள்ளி தாயாருக்கு புதிதாக சன்னதியை கட்டிக் கொடுத்ததுடன் பல திருப்பணிகளையும் செய்தார். ஏரி உடையாமல் காத்ததால் இந்த பெருமாள் அன்று முதல் ஏரி காத்த ராமர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். இங்குள்ள ராம புஷ்கரணியில் புனித நீராடினால் பாவங்கள் அகன்று ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி உண்டாகிறது. நீங்களும் ஒருமுறையாவது மதுராந்தகம் ஏரி காத்த ராமபிரானை நேரில் சென்று வழிபடலாமே.